வணக்கம். இப்போ பிராமண சொந்தங்கள் எல்லாருக்குமே இது குழந்தைகளுக்கு பொண்ணு வச்சுட்டு இருக்க குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இப்போ வேதம் வந்து அவ அவ குழந்தைகள வேதம் படிக்கிறதுக்கு படிப்பு வரலைங்கிறதுக்காக வேதத்தில் கொண்டு விடலை. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ளவா ரொம்ப கொஞ்சம் படிக்க வைக்க முடியாதவாளும் உண்டு. அதில் எல்லாரும் கொண்டு போய் நம்ம பாடசாலையில் குழந்தைகளை சேர்க்குறோம். அது ஏழு வருஷம், ஆறு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம்னு பாடசாலையில் அவள் போடுற சாப்பாடு, பழையது, அது இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வேதங்களை மனனம் பண்ணி வேதத்தை வே நம்ம தர்மத்துக்காக வேதங்களை அது வந்து ஏழு எட்டு வருஷம் குழந்தைகள் எட்டு வருஷம் பத்து வருஷம் கிட்டத்தட்ட பாடசாலையில் இருந்துட்டு எல்லாத்தையும் நெற்று பண்ணிட்டு கனம் பண்ணி ஒப்பிச்சு இதை பாடி அதுகெல்லாம் வெளியில் வருது. அப்பேற்பட்ட இந்த வேதம் படித்த வேத வித்துக்கள்லாம் நமக்கு எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அவள் தான் வந்து வேதம் படித்தவா, சாஸ்திரிகள் தான் அவள், கணபாடிகள், தீட்சிதர்கள், அதை அல்லது அவாவாளுக்கும் சிரௌதிகள் அப்படின்னு இருக்கிறவா எல்லாருமே வந்து நமக்கு வேதத்தை ஆற்றுல எல்லா ஒரு நற்காரியங்களுக்கு எல்லா காரியங்களுக்கும் அவள் தான் சுப சுபகாரியங்களுக்கு எல்லாத்துக்குமே அவள் தான் வந்து நமக்கு பண்ணு நமக்கு எல்லாருக்கும் குருவாக இருக்கா. அவள் வந்து குடுமி வச்சுட்டுருக்காங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் அவளை வந்து பெண் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் ரிஜெக்ஷன் நம்ம நிறையா இருக்குது. நம்ம பொண்கள்லாமும் விட்டு கொடுக்கணும். நான் வந்து பார்த்துருக்கேன் நிறையா எம்பிஏ பிஏ படித்த பொண்கள்லாம், பிஇ படித்த, இன்ஜினியரிங் படித்த பொண்கள் எல்லாமே இன்றைக்கி வாத்தியாரை நிறையா பண்ணிட்டு வேதம் படித்தவாளை ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள் நான் பார்த்துருக்கேன், என்னோடய அனுபவத்திலேயே பார்த்துருக்கேன். நல்லா அழகாகவும் இருக்குது குழந்தைகள், அதுக்கு வந்து பண்ணிட்டு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. அவள் வந்து வேதம் படிக்கிறவா குடுமி வச்சுருக்கான்னு சொல்ல முடியாது. அவள் எந்த இடத்துல போய் எப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவள் ஆற்றுக்கு போனால் வாங்கோ வாத்தியாரே வாங்கோன்னு சொல்லி நமஸ்காரம் தான் பண்ணுறா. அவள் எல்லாரும் குரு ஸ்தானத்தில் இருக்கா. ஏன்னா அவள் வந்து பதினஞ்சு வருஷம், பதினெண்டு வருஷம், பத்து வருஷம் அவள் வேதத்தை படித்து கரைச்சி குடிச்சு குடிச்சு இந்த வேதத்தை அவள் வாயிலிருந்து சொன்னாலே நாடு மட்டும் வீடு மட்டும் இல்லை, நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, சர்வேஜனா சுகினா பந்து லோகா சமஸ்தா சுகினா பவந்துன்னு சொல்லி இந்த உலகமே நன்னா இருக்கணும்னு நினச்சிட்டு அவள் வேதத்தை சொல்கிறா. அவளுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ சா நம்ம வந்து சம்பாவனையும் கொடுக்கணும். அதை குறையாக சொல்லக்கூடாது. வேதம் படித்த வா வாத்தியார்களுக்கெல்லாம் நிச்சயம் அந்த குழந்தைகள்லாம் பெண் குழந்தைகள்லாம் குடுமி வச்சுருந்தா என்ன தப்பு? குடுமி வச்சுருந்தவங்களும் போகணும், நம்ம சவக்கோழியாக இருக்கக்கூடாது. அவளும் வண்டி வச்சுட்ருக்கா, டூ வீலர்லேருந்து கார்லேருந்து எல்லாம் வச்சுட்ருக்கா. ஒரு வாத்தியார் ஒருத்தர் படிச்சுட்டு ஒரு சின்ன பையன் முப்பத்தி வ முப்பது வயசு கிட்டத்தட்ட ஆறுதுன்னு, மாமா ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு அவரே வெக்கத்தை விட்டுட்டு என்கிட்ட சொல்கிறார். ஒரு மாதிரியாக வெக்கப்பட்டுன்னு சொல்கிறார், வெக்கப்பட்டுன்னு சொல்கிறாரு. எனக்கு பொண்ணு ஒருத்தர் ஒன்று கிடைக்க மாட்டேங்கிறது மாமா அப்படின்லாம் கூட எங்கிட்டையும் சொல்கிறா. நம்மளும் பார்க்குறோம். குடுமியாங்கிறா உடனே நம்ம ஆத்து குழந்தைகள்லாம் பொம்நாட்டி குழந்தைகளுக்கெல்லாம் குடுமியா, ஐயய்யா வாத்தியாரா, அவளுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே வருது. அவள் வந்து மற்ற படித்தவா ஒரு இன்ஜினியரிங்க்கு இன்ஜினியரிங் படித்தவா வந்து குடும்பத்தை அந்த கணவன் புதுசாக வர கணவன் தாங்கிறத விட இவ இன்னும் நல்லா தான் வச்சுட்டு இருக்கா, ஒன்றும் குறைவு இல்லாமல் தான் வச்சுட்டுருக்கா. எனவே வேதம் படித்தவளை ரட்சிக்கணும்னா பொண்கள்லாம் முன் வந்து அதுகளே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டால் அதுகளே போய் கல்யாணம் பண்ணிக்கணும், லவ் பண்ணிக்கணும்லாம் சொல்லலை. வீட்டில் பார்த்து ஜாதக பொருத்தங்கள்லாம் இருந்து பண்ணிட்டோம்னா நம்மளோட வேதங்கள் இன்னும் மேல் மேலும் நன்னா மென்மேலும் நன்னா வளரணும். வேதங்கள் அவள் வந்து வேதத்தை படித்து அவள் தம்பதிகளாக இருந்தால் தான் இன்னும் நாடு அவள் அடுத்த தலைமுறை வந்து வேதத்தை படிக்கணும், இதை பார்த்துட்டு படிக்கணும் அப்படின்னு என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள். இதை நீ உடனே கொடுப்பியான்னு கேட்கக்கூடாது. வேதம் படித்தவாளுக்கு ஒவ்வொருத்தரும் அவள் அவத்தில் இருக்கிற ஒரு குழந்தையாவது ரெண்டு மூணு பொண்கள் இருந்ததுன்னா ரெண்டு பொண்கள் இருந்ததுன்னா ஒரு பொண்ணையாவது கொடுத்து அதோட பெனிஃபிட்டை பார்த்தேன்னா அவளுக்கு இருக்கிற மரியாதை தனி மரியாதை, வேதத்துக்கு அதுக்கு தனி தெய்வாம்சம், அதுக்கு மரியாதை. அதேமாரி சிவாச்சாரியாலாக இருக்கட்டும் பட்டாச்சாரியாலாக இருக்கட்டும் அந்த குழந்தைகளுக்கும் இப்போ சமீபமாக இங்கே இந்த கும்பகோணத்தில் ஒரு பெரிய கோயிலில் ஒரு பையன் இருக்கான், ரொம்ப அருமையான பையன், பட்டாச்சாரியார் தான் அவள் அப்பா. இருந்தாலும் அவன் பையன் வந்து ரொம்ப அழகாக இருக்கான், பியூட்டிஃபுல்லாக இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், வேதம் அபிஷேகம் சுவாமிக்கு பெரிய முக்கியமான சுவாமி, நான் பேரை குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. அவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னு அவன் அப்பா வந்து எங்கிட்ட ரொம்ப ஆதங்கப்பட்டுட்டார். பட்டாச்சாரியார் தான். ஐயங்கார் பையன் காக்கா அப்படியே இது கிளி மாரி இருக்கான், அவன் பொம்னாட்டிகளை தான் கிளியும்பா, கிளி மாரி இருக்கான் அந்த பட்டாச்சாரி பையன். அவள் வேதம் அவள் வந்து கோத்திரத்தெல்லாம் சொல்கிறா பண்ணிக்கிறேன்னு. குழந்தைகள் எல்லாரும் சரி, பட் ஐயங்காராக இருக்கட்டும் ஐயராக இருக்கட்டும் அவாவா இனத்துக்கு தகுந்தாப்புல பார்த்து இதெல்லாமும் பண்ணிட்டா நம்ம வேத சம்ரக்ஷணம்லாம் நல்லா வளரும். தெய்வ நமக்கு நம்மளோட பணியே தெய்வ பணிகள் தான். இந்த வேதத்தை வளர்க்கணும், நாமங்களை சொல்லணும், சோஸ்திரங்களை சொல்லணும், இதுதான் முக்கியமாக நம்ம தலையாய பணி. எல்லாருமே கம்ப்யூட்டராகவும் டாக்டராகவும் கம்ப்யூட்டர் இன்ஜினியராகவும் சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவும் மட்டும் ஆகிட்டா மட்டும் பிரயோஜனம் இல்லை. வேதங்களையும் வளர்க்கணும். மிடில் கிளாஸாக இருக்கிறவாளாவது பொண்ணுக்கு கல்யாணம் ஆள ஆள முப்பது வயசாக போகிறது, இருபத்தி ஒம்போதுங்கிறா சம்பாரித்து அவள் அப்பா அம்மா வாங்கிட்டு செலவழிச்சுட்டு இருக்காளே வெளியே. இதேமாரி வேத வித்துக்களையோ பட்டாச்சாரியாரையோ சிவாச்சாரியாரோ கொடுத்த அவளுக்கு நல்ல கோயிலில் ஸ்திரமாக அவளுக்கு வருமானம் இருக்கா, நல்ல கோயிலில் இருக்காளா, நல்ல வேதம் படிச்சிருக்காளா, நல்ல ப்ரொஃபஷன் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு கொடுங்கோ. அவசியம் நம்மளோட நம்ம தர்மத்தெல்லாம் நம்ம அவசியம் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு என்னோட அன்பான வேண்டுகோள். குறைகள் இருக்கும், பொற்காருக்கு சொல்வது யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு. நீ பண்ணுவியான்னு உடனே கேட்டுறாதீங்கோ, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கோ. நம்ம வேதம் படித்தவாளையும் சுவாமிக்கு கைங்கரியம் வ ராவு பகலாக வந்து சுவாமியை போய் அவள் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பஞ்சாமிர்தமும் எண்ணெயும் அதையும் அந்த ஸ்மெல்லுலேயே அவள் இருந்துட்டு சுவாமியோடையே ரசித்து இருக்கிறா. அவளுக்கும் வந்து ஒரு குடும்பம் பிள்ளை குட்டிகள் இருந்தால் தான் நல்லா இன்னும் சந்தோஷமாக அடுத்த தலைமுறைகளும் அதை படிக்கணும்னு வருவா அப்படின்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். கொஞ்சம் அதிகமாக பேசியிருந்தால் மன்னிச்சிருக்கணும். தயவு செய்து நம்ம நம்ம இனத்தில் பட்டாச்சாரியாருக்கோ சிவாச்சாரியாருக்கோ வேதம் படித்த பிராமணர்களுக்கோ நிச்சயம் அந்த குழந்தைகளுக்கு பிராமண குழந்தைகளுக்கு பொண்ணை கொடுத்து பொண்ணை வாங்கி பண்ணணும் அப்படின்னு என்னோட தாழ்மையான கருத்து. யாரும் குறையாக கருதக்கூடாது.
அடுத்த வாழ்க்கை சொல்கிறதாகவும் நினைக்கக்கூடாது. என்னோடய ஆதங்கம் ரொம்ப நாளாக இருந்தது. போகிற இடத்துலலாமே சொல்கிறா அதேமாரி ஆளை ஆகலைன்னு. அவளுக்கு ஆகலைன்னா ஒரு ஒரு எந்தூசியாசம் இல்லாமல் போயிடுறது. அதுமாரி குழந்தைகள் அது அது ஆகலைன்னா அது அது முடிஞ்ச அளவு கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி வரணும். இவாளும் விட்டு கொடுத்து பண்ணணும். இவன் இன்னும் சொல்லப்போனால் வேதம் படித்தவாள்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாமாம்மா, ஆற்றுக்கு ஏற்ற பொண்ணாக சமத்தாக இருந்தால் போகிறோம், சொன்னதை கேட்டுட்டு ஆற்றுல ஒத்துமையாக இருந்தால் போகிறோம் அப்படின்லாம் சொல்கிறா. அதனால் குழந்தைகளெல்லாம் பெண் குழந்தைகள்லாம் நம்ம இதில் இப்போ ரொம்ப குறைச்சி விட்டா, எல்லாம் குழந்தைகளே குறைஞ்சி போச்சு நம்ம இடத்துல. இருந்தாலும் இருக்கிற குழந்தைகளை நல்லா பார்த்து ஒரு வேதம் படித்தவாளுக்கோ அல்லது அவாவாளுக்கு சக்திக்கேற்ப ஒரு சிவாச்சாரியாரோ அல்லது பட்டாச்சாரியாரோ அவாவாளோட மதம் இனம் மொழி தகுந்தாப்புல பார்த்து கொடுத்து எல்லோரும் இன்னும் நம்ம வேதத்தையும் தெய்வ அனுகிரகத்தையும் பெறணும்னு எல்லாம் வல்ல சுவாமியை ப பகவானை கும்பேஸ்வரரையும் மங்களாம்பிகா ஆதிகும்பேஸ்வரரையும் சாரங்கபாணி சக்கரபாணியையும் இந்த நேரத்தில் பிரார்த்திச்சுக்கிறேன். குறைகள் இருந்தால் எழுதுங்கோ, நிறைகள் இருந்தாலும் எழுதுங்கோ. இதேமாரி நம்ம இதுக்கே கூட எனக்கு ஒரு சார்ட் ஆரம்பிக்கலாமோன்னு கூட தோன்றுறது. சிவாச்சாரியார், சைவாச்சாரியார், பட்டாச்சாரியார் மற்றும் இந்த வேதம் படித்தவாளுக்கு வேத வித்துக்களுக்கு எல்லாமே தனியாக ஒரு ஒரு கல்யாண இது ஒன்று ஆரம்பிக்கலாமோன்னு கூட அப்படி அவ்வளோ மனசு ஆதங்கமாக இருக்குது. அதனால் எல்லோரும் இப்போ குழந்தைகளை வச்சுருக்காவா, பெண் குழந்தைகளை கொஞ்சம் அவசியம் அதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து ஒத்துழைப்பு கொடுத்தேன்னா அவள் வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும்னு என்னோடய கருத்து. குறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்க. நன்றி. Ramasamy Kumbakonam. Thank you to all.